வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாங்கள் சந்தைகளின் விலை நிலவரத்தை பார்க்க இருக்கிறோம். அதன்படி இன்று உங்களுக்கு முதலே தெரிந்திருக்கும், பார்த்தவுடன் எந்த சந்தை என்று, இது மருதனார்மடம் சந்தை. மருதனார்மடம் சந்தையின் மரக்கறிகளின் விலை நிலவரங்களைத்தான் இன்று நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். இங்கே பலதரப்பட்ட சந்தைகளின் விலைகள் நமக்கு கிடைக்கப்படுகின்ற போதிலும் இன்று நேரடியாக நான் மருதனார்மடம் சந்தையில் சென்று அங்கே நடைபெறுகின்ற விலைகள், வேண்டிய சந்தை நிகழ்வுகள் தொடர்பான காட்சிகளை உங்களுக்கு தரலாம் என்று எண்ணியிருந்தேன். இன்று அதிகாலை சென்று அந்த சந்தையின் காட்சிகளை எடுத்துக்கொண்டேன். கொஞ்சம் பரபரப்பாக இருந்து கொண்டிருந்தது. எனவே இன்றைய சந்தை விலை நிலவரங்களை நாங்கள் தற்போது பார்ப்போம். அதிகப்படியான மரக்கறிகள் வந்து கொண்டுள்ளது. நான் சென்ற நேரம் ஒரு 10 மணி என்றால் ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தது. எனவே இன்று மருதனார்மடம் சந்தையில் கத்தரிக்காய் விலை 480 ரூபா, உருளைக்கிழங்கு 280 ரூபா, பச்சை மிளகாய் 500 ரூபா, தக்காளி 250, மரவள்ளிக்கிழங்கு 280, கோவா 300, கேரட் 700, பூசணி 150, புடோல் 250, வாழைக்காய் 100, சின்ன வெங்காயம் 100லேருந்து 300 போகுது, பெரிய வெங்காயம் 180, பாவக்காய் 500, வெண்டைக்காய் 350, கருணைக்கிழங்கு 260, பைத்தங்காய் 450, லீக்ஸ் 300, பீட்ரூட் 250, கறிமிளகாய் 500, முருங்கைக்காய் 2300, போஞ்சி 500, தம்புள்ள கத்தரி 400, கீரை ஒரு படி 120, தேசிக்காய் 250, தேங்காய் ஒன்று 270 தொடக்கம் 300 ரூபா வரை போகிறது. ராசவள்ளி 450, வெங்காயப்பு 300, முள்ளங்கி 150, பொன்னாங்கானி 80, வெள்ளரி 60, ஈரப்பலா 100. இதுதான் இன்று மருதனார்மடம் சந்தையின் விலை. நான் உங்களுக்கு விலைப்பட்டியலை இதில் விட்டு விடுறேன். அதோடு மேலும் திருநெல்வேலி சந்தையின் விலைகளை பார்ப்போம். இன்று கத்தரிக்காய் 500 ரூபா, உருளைக்கிழங்கு 180, பச்சை மிளகாய் 600, தக்காளி 450, மரவள்ளிக்கிழங்கு 280, கோவா 350, கேரட் 600, பூசணி 240, புடோல் 180, வாழைக்காய் 250, சின்ன வெங்காயம் 200, பெரிய வெங்காயம் 160, பாய்க்காய் 450, வெண்டைக்காய் 300, கருணக்கிழங்கு 200, பைத்தங்காய் 450, லீக்ஸ் 300, பீட்ரூட் 250, கறிமிளகாய் 800, முருங்கைக்காய் 2500, போஞ்சி 600, தம்புள்ளை 450, கீரை ஒரு படி 140, தேசிக்காய் 200, தேங்காய் ஒன்று 220, ராசவள்ளி 650, வெங்காயப்பூ 200, முள்ளங்கி 100, பொன்னாங்கானி 120, வெள்ளாரை 60. ஈரப்பழம் அங்கே இல்லை. மருதனாமடத்தை விட சற்று விலை அதிகமாக தான் இருக்கிறது. உருளைக்கிழங்கு 180 ரூபா போகிறது, குறைவாக இருக்கிறது. அதை விட மருதனாமடத்தை ஒப்படைக்கல அதிகமாக மிளகறியும் விலை சற்று கூட 50-100 ரூபா கூடவாக இருக்கிறது. அடுத்ததாக சாவச்சேரி சந்தையை பற்றி பார்ப்போம். சாவச்சேரி கத்தரி 350, உருளைக்கிழங்கு 180, பச்சை மிளகாய் 600, தக்காளி 250, மரவள்ளி 220, கோவா 350, கரட் 700, பூசணி 160, புடலங்கு 250, வாழைக்காய் 120, சின்ன வெங்காயம் 250, பெரிய வெங்காயம் 250, பாவக்காய் 500, வெண்டைக்காய் 200, கருணைக்கிழங்கு 250, பாவக்காய் 250, லீட்ஸ் 300, பீட்ரூட் 250, கறிமிளகாய் 500, முருங்கைக்காய் 2000, போஞ்சி 550, தம்புள்ள கத்தரி 200, பூசணி 180, தேசிக்காய் 180, தேங்காய் 160 200, கிளிநொச்சி ராசவள்ளி 550, வெங்காயப்பூ 200, முள்ளங்கி 180, பொன்னாங்கண்ணி 180, வெள்ளாரை 100, ஈரப்பிலா 100. இங்கு சற்று மருதனாமடத்தையும் திருநெல்வேலியையும் விட குறைவாக காணப்படுகின்றது சாவச்சேரி சந்தையில். அடுத்ததாக கிளிநொச்சி சந்தையை பார்ப்போம். கிளிநொச்சியில் கத்திரிக்காய் 500, உருளைக்கிழங்கு 200, பச்சை மிளகாய் 600, தக்காளி 300, மரவள்ளிக்கிழங்கு 200, கோவா 300, கேரட் 700, பூசணி 200, 300, புடோல் வாழைக்காய் 180, சின்ன வெங்காயம் 250, பெரிய வெங்காயம் 160, பாவக்காய் 600, வெண்டைக்காய் 400, கருணைக்கிழங்கு 300, பைத்தங்காய் 400, லீக்ஸ் 300, பீட்ரூட் 300, கறிமிளகாய் 600, முருங்கைக்காய் 2800, போஞ்சி 800, தம்புள்ள கத்தரி 450, கீரை ஒரு படி 150, தேசிக்காய் 200, தேங்காய் ஒன்று 200 தொடக்கம் 250, ராசவள்ளி 600, வெங்காயப்பூ 500, முள்ளங்கி 250, பொன்னாங்கானி 60, பொன்னாங்கானி மலிவாக காணப்படும், வெள்ளாரை 100, ஈரப்பிலை 250. எனவே மக்கள், கிளிநொச்சியிலும் கொஞ்சம் விலை அதிகமாக காணப்படுகின்றது இன்றைய சந்தை நிலவரத்தின்படி. எனவே அந்த வியாபாரிகள், நீங்கள் உற்பத்தியாளர்கள் எந்தெந்த சந்தையில் உங்கள் பொருள்களை விற்பனை செய்தால் அதிக லாபத்தை பெற முடியும் என்பதையும் பாருங்கள். அத்தோடு அந்த 10க்கு 1 கழிக்கிறது தொடர்பாக இங்கே ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கதைக்கப்பட்டது. கொள்வனவு செய்யும் போது 10க்கு 1 கிலோ குறைப்பதனால் அதில் உற்பத்தியாளர்கள் நட்டமடைகிறார்கள் என்று. ஆனால் வியாபாரிகளுக்கும் அதில் ஒரு சங்கடம் இருக்கிறது. அந்த நிறைவத்தும் மற்ற கொஞ்சம் மழை பழுதாகும். ஆகவே இவர்கள் சமரசம் செய்து ஏதாவது ஒரு தீர்வை முடிவை எடுத்துக்கொண்டு அதற்கேற்றாற்போல் தங்களது சந்தை விலைகளை தீர்மானித்திருக்கிறார்கள். எனவே உங்களோட உற்பத்திகளை நீங்கள் அதிகமாக இப்போது கீரையும் பயிரிடலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் கீரை 150 ரூபா, 140 ரூபா தொடக்கம், 120லேருந்து 150 ரூபா வரையும் போகுது. அதையும் செய்யலாம். வெள்ளாரை 60 100, அதையும் நீங்கள் நார்மலாக வெள்ளாரை ரெண்டையும் செய்யலாம். பெருசாக பராமரிப்பு செலவு இல்லாமல் இருப்பதனால். ஆகவே பாகக்காயும் நீங்கள் செய்யலாம். என்றால் 500 600க்கு எந்த காலத்திலையும் விலை குறைவாக இருப்பதில்லை. ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் கனவேர் ஒவ்வொரு நாளும் போட சொல்கிறேன். நான் வாரத்தில் 2 நாள் தான் வீடியோ போடுறேன். ஆகவே உங்கள் தேவை கருதி ஒவ்வொரு நாளும் போடுவதற்கு முயற்சிக்கின்றேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.